தற்போது உடனுக்குடன் செய்தியை பார்த்து வருகிறோம். கேரளாவில் புதிய அணை கட்டும் அரசின் நடவடிக்கைகளை கண்டித்து மதுரையில் விவசாயிகள் முற்றுகை போராட்டம் நடத்தி வருகின்றனர். கேரளாவில் புதிய அணை கட்டும் அரசின் நடவடிக்கைகளை கண்டித்து மதுரையில் தற்போது விவசாயிகள் முற்றுகை போராட்டம் நடத்தி வருகின்றனர். தமுக்கம் பகுதியில் உள்ள தலைமை தபால் நிலைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கேரளாவில் புதிய அணை கட்டுவதற்கு தமிழக விவசாயிகள் தரப்பிலிருந்து கடும் எதிர்ப்பு தெரிவித்து தெரிவித்து வந்திருந்தனர். இந்த சூழ்நிலையில் தற்போது விவசாயிகள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சல்மான் நம்மோடு இணைகிறார். சல்மான், இது குறித்தான விவரங்கள்.
முல்லை பெரியாறு அருகே புதிய அணை கட்டுவதற்காக கேரள அரசானது மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் விண்ணப்பித்திருக்கக்கூடிய நிலையில் கேரள அரசு உச்சநீதிமன்ற தீர்ப்பைக்கு எதிராக செயல்படுவதாகவும், எனவே மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் அந்த கேரள அரசினுடைய விண்ணப்பத்தை நிராகரிக்க வேண்டும் என வலியுறுத்தியும், முல்லை பெரியாறு அணைக்கு மத்திய அரசு தொழில் பாதுகாப்பு படை வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தியும், முல்லை பெரியாறு அணையில் நூற்றி ஐம்பத்தி இரண்டு அடி நீர் கொள்ளளவை உயர்த்துவதற்கு தமிழக அரசு அவசரகால நடவடிக்கைகளை எடுத்திட வேண்டும், நதி நீர் உரிமைகள் பறிபோவதை மூடி மறைக்க கூடாது, கேரள அரசின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தமிழக அரசு தொடர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் முல்லை பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளை கண்டித்து தம் தமுக்கம் பகுதியில் உள்ள தலைமை தபால் நிலையம் அலுவலகத்தை முற்றுகையிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு கூட்டத்து கூட்டத்தினுடைய தலைவர் பி ஆர் பாண்டியன் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டமானது ஏற்கனவே வருவா பீவிகுளம் பகுதியில் உள்ள வருமான வரித்துறை அலுவலகத்தில் நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் காவல்துறையினர் அந்த போராட்டத்திற்கு அனுமதி மறுத்த நிலையில்தான் தற்பொழுது தல்லாகுளம் பகுதியில் உள்ள தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் தங்களது போராட்டத்திற்கு அனுமதி அளிக்காத காவல்துறையை கண்டித்தும் கூட அந்த முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தலைமை தபால் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் காவல்துறையினர் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். இந்த போதிலும் அந்த போராட்டத்தின் போது மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக முல்லை பெரியாறு அருகே புதிய அணையை கட்ட அனுமதிக்க கூடாது என வலியுறுத்தி அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு வருகின்றனர். இந்த போராட்டத்தில் theni, மதுரை, திண்டுக்கல், அதே போன்று சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த பல்வேறு விவசாயிகளும் கலந்து கொண்டு மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி சல்மான்.